துருக்கியில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடந்து வந்த அமைதி பேச்சுவார்த்தை தோல்வி. உள்கட்டமைப்பை மேம்படுத்தியதால் இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது பிரதமர் மோடி. பிரதமர் மோடி இன்று வாரணாசியில் நடந்த விழாவில் நான்கு வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது: உலகம் முழுவதும் வளர்ந்த நாடுகளில் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப் பெரிய காரணமாக உள்கட்டமைப்பு அமைந்துள்ளது. ஒவ்வொரு நாடும் சாதனை படைக்கும் வகையில் வளர்ந்திருக்கிறது என்றால் அதன் பின்னணியில் உள்கட்டமைப்பு மேம்பாடு தான் இருக்கிறது. உள்கட்டமைப்பு என்பது வெறும் பாலங்கள் கட்டுவதும், சாலைகள் அமைப்பதும் மட்டுமல்ல. ஒவ்வொரு பகுதியும் ஒருங்கிணைந்த வகையில் ஒட்டுமொத்த வளர்ச்சி பெறுவது தான் உள்கட்டமைப்பின் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் நாங்கள் உள்கட்டமைப்பை மேம்படுத்தி வருகிறோம். அதனால் தான் இந்தியா சர்வதேச அளவில் பொருளாதார வளர்ச்சியில் மிக வேகமான வளர்ச்சிப் பாதையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு துணை புரியும் வகையில் நாடு முழுவதும் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களும், வெளிநாடுகளிலிருந்து இயக்கப்படும் விமானங்களும் அமைந்துள்ளன. இது இந்தியாவை வேகமாக வளரச் செய்கிறது. தற்போது இந்திய ரயில்வேயில் வந்தே பாரத், நமோ பாரத், அம்ரித் பாரத் வகை ரயில்கள் அடுத்த தலைமுறைக்கான ரயில்களாக உருவெடுத்துள்ளன. நாடு முழுவதும் நூற்று அறுபது வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கடந்த பதினோரு ஆண்டுகளில் உத்தரபிரதேசம் புதிய வளர்ச்சிப் பாதையை எட்டியிருக்கிறது. மற்ற மாநிலங்களிலிருந்து உத்தரபிரதேசத்துக்கு ஆன்மிக சுற்றுப்பயணம் வருபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. அவர்கள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் உத்தரபிரதேச மாநில அரசுக்கு வருவாயாக கிடைக்கிறது. உத்தரபிரதேசத்தில் உள்ள ஆன்மிக தலங்கள் மிகச் சிறப்பாக மேம்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக வாரணாசிக்கு மற்ற மாநிலங்களிலிருந்து மக்கள் வருவதை ஒரு புதிய எழுச்சியாக மாற்றியுள்ளனர். வாரணாசியில் ஒரு நாள் தங்கியிருந்து இறை வழிபாடு செய்வது ஒவ்வொருவருக்கும் சிறப்பான அனுபவத்தை கொடுக்கும். இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள நான்கு வந்தே பாரத் ரயில்களும் நாட்டின் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்தும். இந்த ரயில்கள் நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கும். நேரத்தை கணிசமாக குறைக்கும். பனாரஸ், கஜுராஹோ நகரங்களுக்கு இடையே விடப்பட்டுள்ள வந்தே பாரத் ரயில் வாரணாசி, பிரயாக்ராஜ், சித்ரகுட் போன்ற ஆன்மிக கலாசார நகரங்களை இணைக்கிறது. நாட்டின் வளர்ச்சியில் வந்தே பாரத் ரயில்கள் புதிய மைல்கற்களாக இருக்கின்றன. தற்போது உத்தரபிரதேச மக்கள் தேவ் தீபாவளியை உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நடக்கும் விழாவை வளர்ச்சிக்கான திருவிழாவாகவும் கொண்டாடலாம். இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார். துருக்கியில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடந்து வந்த அமைதி பேச்சுவார்த்தை தோல்வி. தொடர்ந்து துருக்கியில் பல கட்டங்களாக அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. ஆனால் போர் நிறுத்தத்தை மீறி நேற்று பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ஐந்து ஆப்கான் பொதுமக்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நடந்து வந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. பாகிஸ்தானின் பொறுப்பற்ற அணுகுமுறையே இத்தோல்விக்கு காரணம் என்றும், ஆப்கான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் உரிய பதிலடி கொடுப்போம் எனவும் ஆப்கான் அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் அண்டை நாடான பாகிஸ்தானுடன் மோதல் போக்கை கொண்டுள்ளனர். பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படும் தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்புக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த மாதம் ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாத கும்பலை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் இருநூற்று ஆறு பேர் பலியாகினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தாலிபான் நடத்திய தாக்குதலில் இருபத்தி மூன்று வீரர்கள் உயிரிழந்தனர். பதிலுக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அமைப்பின் தலைவர்கள் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது.
இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த மோதல்களில் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கிடையே கடந்த மாத இறுதியில் கத்தார் மத்தியஸ்தத்தில் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டது.